நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
யோபு 14வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம், எனக்கு மாறுதல் எப்பொழுது வரும் என்று நான் காத்திருக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் கடந்து வர வேண்டும். என் வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம் எனக்கு வேண்டும். என் வாழ்க்கையிலே தேவன் எனக்கு ஒரு உயர்வை தர வேண்டும். நான் எதிர்பார்க்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் எனக்கு வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட சீக்கிரத்தில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தையும் ஒரு ஏற்றத்தையும் ஆண்டவர் தரப்போகிறார். அநேக நாட்களாக நான் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறேன். இந்த காரியத்திலே எனக்கு ஒரு மாறுதல் வேண்டும். மாறுதலுக்காக பல நபரிடம் சென்று விட்டேன். எனக்கு மாற்றமே இல்லை. வேலை ஸ்தலத்துல ரொம்ப நெருக்கப்படுறேன், ஒடுக்கப்படுறேன், ரொம்ப கஷ்டத்தை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு மாறுதல் வேண்டும், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொல்லி அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். ஒரு மாற்றத்தை ஆண்டவர் தரப்போகிறார். பொருளாதார நெருக்கடி ஆண்டவர் மாற்றப் போகிறார். பண பிரச்சனைகளை ஆண்டவர் மாற்றப் போகிறார். உங்களுடைய படிப்புல ஒரு மாற்றத்தை கர்த்தர் தரப்போறார். உங்க வாழ்க்கையின் சூழ்நிலையில ஒரு மாற்றத்தை கர்த்தர் தரப்போகிறார். நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் செய்கிற தேவன் இந்த நாளிலும் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். மாற்றம் மாத்திரம் அல்ல, ஒரு ஏற்றத்தையும் கர்த்தர் தரப்போகிறார். ஒரு உயர்வு நிச்சயமாய் உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் ஜெபிக்கிற காரியத்துல கர்த்தர் உன்னை உயர்த்த போகிறார். உயர்ந்த ஸ்தானத்துல உங்களை நிறுத்த போகிறார். வேலையில உயர்வு, தொழில்ல உயர்வு, வியாபாரத்துல உயர்வு, இன்னும் மற்ற காரியத்துல உங்க வாழ்க்கையின் தரத்தை ஆண்டவர் உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அநேக காரியத்திற்காக அங்கும் இங்கும் நீ ஓடிக்கொண்டிருக்கலாம். ஓடிக்கொண்டிருக்கிற காரியத்துல ஒரு மாற்றம் கடந்து வரப்போகிறது. பிரச்சனையாகவே ஓடிக்கொண்டிருக்கலாம், குழப்பமாகவே ஓடிக்கொண்டிருக்கலாம், முடிவெடுக்க முடியாதபடி நீங்கள் திகைத்துக் கொண்டிருக்கலாம். அந்த காரியத்துல ஆண்டவர் நல்ல ஒரு மாற்றத்தை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, கோர்ட்டு கேஸுக்காக நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு ஒரு மாற்றம் வேண்டும், பல வருடம் ஆகிவிட்டது, பல மனிதர்கள் தடை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்குமா? இன்னைக்கு ஒரு மாற்றம் வருமா? இன்னைக்கு எனக்கு சாதகமான பதில் வருமா என்று சொல்லி நீ காத்திருக்கலாம். ஆண்டவரே உங்களுக்கு மாற்றத்தை தரப்போறார். ஒரு உயர்வையும் தந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். குழப்பங்கள் மாறப்போகிறது, பிரச்சனைகள் மாறப்போகிறது. ஆசீர்வாதத்தின் நன்மைகளை கர்த்தர் கொடுத்து உங்களை உயர்த்த போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே மாறுதலுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையிலே மாற்றத்திற்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, உயர்வுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்க. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். தொழில மாற்றம் உண்டாகட்டும். எதிர்பார்க்கிற காரியத்துல மாற்றம் உண்டாகட்டும். ஆசீர்வாதத்துல மாற்றம் உண்டாகட்டும். அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.